Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி நெருங்க அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லைங்க, பல கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தங்களுடைய கருத்து கணிப்பை கிரவுண்ட் லெவலில் எடுத்து வெளியிட்டு வராங்க. அதில் மிக முக்கியமானவர் தான் SSN Survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவருடைய யூடியூப் சேனலில் ஒவ்வொரு தொகுதியாக நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் அவரே நேரில் சென்று ஆய்வு நடத்திட்டு இருக்காரு. இப்போ முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய தொகுதி விருதுநகர் தொகுதி. இந்த ஒரு காணொலியில விருதுநகர் தொகுதி பற்றி திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் SSN Survey மூலமாக என்ன அவருக்கு கிடைச்சிருக்கு சாம்பிள்ஸ், அது மட்டும் இல்லாம பாஜகவை சார்ந்த திரு raama srinivasan அவர்கள் தான் அங்க வேட்பாளராக நிற்க போறாரு அப்படிங்கிற நிறைய செய்திகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு கருத்து கணிப்புல SSN Srinivasan அவர்கள் எந்தெந்த சமூகங்கள் அங்க பெரும்பான்மையா இருக்கு, யாருடைய சமூக வாக்கு அந்த இடத்துல வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது அப்படின்னு பல விஷயங்களை சொல்லியிருப்பாரு. அந்த காணொலி உங்களுக்காக.
இன்று நாம் விருதுநகர் பாராளுமன்றத்தின் இறுதி முடிவுகளை பார்க்கலாம். அதில் நாம் முதலில் பார்க்கவிருப்பது ஓட்டன். அதான் இதுதான் வந்து அந்த ரிசல்ட்டை கணிக்கிறதுக்குரிய ஒரு சயின்டிஃபிக் மெத்தடாக ஒரு உதவும். எந்த கட்சிகள் வாக்குகளை இழக்கின்றன, அதை எந்தெந்த கட்சிகள் அதை கூடுதலாக பெறுகின்றன, இதுதான் அந்த ஓட்டன்கிற அந்த சார்ட்டை எடுக்கிறோம் நம்ம. அதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த எடுத்த ஏறக்குறைய அறநூறு சாம்பிளில் திமுக சுமார் அறுபத்தி ஓரு ஓட்டை லாஸ் பண்ணிடுது. அப்போ ஏறக்குறைய சுமார் பத்து பெர்சன்ட் ஓட்டை அது லாஸ் பண்ணுது. அது அதுதான் உண்மை. ஏன்னா இந்த இந்த கிராஸ் செக்கிங் தான் நம்ம நேராக எடுக்கிறதுல கூட ஒரு சார்பாக சாம்பிள் வரலாம். அது அந்த ரேஷியோ கரெக்டாக வருமானு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். இருந்தாலும் அதில் எண்பது சதவீதத்துக்கு மேலே துல்லியம் இருக்கும். ஆனால் இந்த கணக்கீடுல போனீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் துல்லியத்தன்மை. ஒரு கட்சி என்ன ஆகி கொண்டிருக்கிறது, புதிதாக எந்த கட்சி அதை பெறுகிறது என்ற புள்ளி விவரங்கள் துல்லியம் அதில் வரும். ஏறக்குறைய அறுபத்தி ஓரு ஓட்டை அதில் லாஸ் பண்ணுது திமுக. அந்த ஓட்டை யார் வாங்குறாங்கன்னா அண்ணா திமுக பதினோரு ஓட்டை திமுக இருந்து வாங்கிடுது. யார்? இபிஎஸ். bjp முப்பத்தி மூணு வாக்குகளை திமுகவிடமிருந்து பெறுகிறது. இது வந்து திமுக யாருன்னா மிதவாத திமுக காரனாக இருக்கலாம், இல்லைன்னா நடுநிலையாக இருந்து திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா ஆட்சியில் இருபத்தொன்னில். ஏன்னா அவங்க இப்போ வேண்டாம், நம்ம எம்பிக்கு பிரதமர் modi க்கு போடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நகர்கிறார்கள். ஆக bjp முப்பத்தி மூணு வாக்குகளை திமுகவிடம் பெறுகிறது. நாம் தமிழர் ஆறு வாக்குகளை பெறுகிறது. இதையும் இதே இது நான் சொ இப்போ ஆறு மாதம் முன்னாடி எடுக்கிறப்ப நாம் தமிழர் நிறைய பெற்றிருந்தது. ஆனால் இன்றைக்கி குறைவாகத்தான் பெற்றிருக்கு. அதுலேயும் ஒரு உளவியல் என்னென்னா, அன்னைக்கு தேமுதிக எந்த வாக்கையும் இப்படி அடுத்த கட்சிகளிடம் பெறவில்லை. தேமுதிக பழைய நிலையில் இங்கு விருதுநகர் பழைய இதில் நாலு சதவீதம் வந்தது. ஆனால் வேறு கட்சியிடமிருந்து அவர்கள் பெறவில்லை. அவங்க நான் தேமுதிக தான் தேமுதிக அப்படிங்கிற மாதிரி நாலு சதவீத இது நமக்கு சர்வேயில் வந்திருந்தது கடந்த ஆறு மாதம்.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்சியில் இந்த அனுதாப ஓட்டு இங்கேயும் எதிரொலிக்குது, விருதுநகர்லையும். அடுத்து அதாவது திமுகவிடமிருந்து பதினோரு ஓட்டுகளை தேமுதிக பெறுகிறது. ஏறக்குறைய இந்த ஓட்டுகளை இவர்கள் பெறாமல் இருந்திருந்தால் இந்த ஓட்டுகள் ஒன்று சீமானுக்கோ அல்லது பாஜகவுக்கோ செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கும் என்று கருதுகிறேன். இவர்கள் இன்று இந்த அனுதாபத்தில் வளர்வதால் அது வந்து மொ பலருக்கும் நஷ்டம் இருக்கலாம். அதில் முதல் நஷ்டம் நிச்சயம் சீமான் நாம் தமிழருக்கு தான். அதுதான் இந்த அரித்மெட்டிக் நமக்கு உணர்த்துது. ஏன்னா சரி, அண்ணா திமுகவும் வாக்குகளை இழக்கிறது. அது எவ்வளவுனா நாற்பத்தி ஓரு ஓட்டை வந்து இருபத்தி ஒன்றில் வாங்கினதை விட இப்போ அது குறையுது. அந்த நாற்பத்தி ஓரு ஓட்டு எங்கே போகுதுன்னு பார்த்தா திமுக மூணு ஓட்டு வாங்கிக்கிறது. ஏன்னா bjp பதினைந்து ஓட்டுகளை எங்கேயும் வந்து பதினஞ்சுனா இது கூட இன்னொரு விதம், திமுக இருந்த வாங்குறது bjp க்கு புது வாக்குகள். ஆனால் அதிமுக இருந்த வாங்குறது கூட்டணியில் தானே இருந்தாங்க, கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. அப்போ தனது கட்சி வாக்கு தனது கட்சி ஆதரவு வாக்காக கூட இது இருக்கலாம். பதினைந்து வாக்குகளை வாங்குகிறது. நாம் தமிழர் ஒரு வாக்கைத்தான் வாங்குது. அதே சமயம் தேமுதிக எட்டு வாக்குகளை அதிமுகவிடம் பெறுகிறது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த அடிஷனல் வாக்கு வாங்குறது தேமுதிக இப்போ வாங்குது புதுசாக அந்த தடவை. இது யாரை பாதிக்குதுன்னா ஏறக்குறைய நாம் தமிழரை பாதிப்பது அப்பட்டமாக தெரிகிறது. ஏன்னா அந்த திமுக இழக்கிறதுலையும் பார்த்தா இதில் இல்லைன்னா வந்து அதிமுக கிட்ட எட்டு பத்து ஓட்டு வாங்கும். போன தடவையெல்லாம் அப்படி தான் சீமான் வாங்கியிருந்தார். அந்த சார்ட்டும் நம்ம இருக்குது, பழைய வீடியோ பார்க்கலாம். ஆனால் இதில் தேமுதிக புதுசாக வந்து எட்டு பத்துன்னு வாங்குது எல்லார்ட்டையும். வாங்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக நாம் தமிழர் அடுத்த கட்சியிலேருந்து வாங்குறது குறைந்து போகிறது. இது ஒரு முக்கிய இண்டிகேஷன். இது பார்க்க வேண்டியது அவங்க நாம் தமிழர். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தான் திமுகவுக்கு என்ன இழப்பு, எல்லா இழப்பையும் தான் சொல்லிகிட்டு இருக்கான். ஏன்னா அதே மாதிரி டிடிவி ஓபிஎஸ் இந்த தொகுப்பில் பதிமூணு வாக்கை பெற்றுள்ளனர். பெற்றுள்ளனர்னா அவங்க அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சவங்க தானே, அதனால் அந்த ஆதரவில் ஒரு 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 பகுதியை அவர்கள் பெறுகின்றனர். அந்த இழந்த அவர்கள் நாற்பத்தோரு வாக்கு இழந்தால் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த கட்சியெல்லாம் வாங்கிக்கிறது. சரி, இது தவிர வேறு யார் இழக்கிறாங்கன்னா, ஆம், சீமான் மூணு வாக்கை இழக்கிறார். இந்த அறநூறு சாம்பிளில் மூணுனா அரை சதம்னு வைங்களேன், மூன்று வாக்கை இழக்கிறார். அந்த மூன்று வாக்கு எங்கே செல்கிறது என்றால் தேமுதிகவிற்கு இரண்டு வாக்கும் bjp க்கு ஒரு வாக்கும் செல்லுகிறது. சீமானுக்கு இருபத்தி ஒன்றில் போட்டதிலிருந்து மூன்று பேர் இந்த சாம்பிளில் விலகி இப்படி போகிறாங்க. சரி, அடுத்து மக்கள் நீதி மய்யம், அது வந்து ஒரு ரெண்டு ஓட்டை லாஸ் பண்ணுது. இருபத்தொன்னில் மக்கள் நீதி மய்யம் வாங்கியிருக்கோம் இல்லையா, அதில் ரெண்டு ஓட்டு இந்த சாம்பிளில் லாஸ் ஆகி அது எங்கே போகுதுன்னா ஒன்று bjp க்கு, ஒன்று தேவத்து தேமுதிகவிற்கு போகிறது. பாருங்கள், அந்த அரித் இந்த அரித்மேட்டிக் தான் இப்போ கரெக்டாக ஓட்டு எப்படி நகருதுங்கிறத காமிக்கக்கூடிய சார்ட்டு. ரைட்டு. ஏன்னா ஆக இது தவிர சில இது இருக்குது.
எம்டிஎம்கேக்கு போட்டவங்க ஒரு ஓட்டு இப்போ ஏடிஎம்கேக்கு போட போகிறேங்கிறான், அது ஒரு ஷிஃப்ட்டு. பிறகு நோட்டாவுக்கு தான் போட போட்டாப்லையா ஒரு நபர், அவர் இந்த தடவை நான் bjp க்கு போட போகிறேங்கிறான். அப்போ அது bjp க்கு ஒரு ஒன் ப்ளஸ்ஸு. பிறகு நியூ ஓட்டு இப்போ தான் போட போகிறேன் சார் அப்படின்ட்டு தேமுதிகவுக்கு போட போகிறேங்கிறாரு. இது வந்து தேமுதிகவுக்கு ஒரு ஒன் ப்ளஸ் புது வரவு. பிறகு bjp க்கு போட்ட ஒருத்தர் நான் டிஎம்கேக்கு இந்த தடவை போட போகிறேன், bjp போடலை நீ அப்படின்னும் சேஞ்ச் ஆகிறார். அது ஒரு ஓட்டு. இது இந்த மாதிரி இந்த சிறு மாற்றங்களையும் என்ன கணக்கெடுக்கிறப்ப எல்லாத்தையும் தானே கரெக்டாக எடுக்கணும், இந்த மாற்றங்களும் இதில் அடங்கியுள்ளன. சரி, இதை பூரா பார்த்துட்டீங்க. இப்போ ஃபைனல் டெய்லி என்ன எல்லாத்துக்கும் லாஸ் கெயின் பார்த்தா திமுக அறுபத்தி ஒரு ஓட்டை லாஸ் பண்ணுது, அதே சமயம் ஒரு நாலு ஓட்டை கெயின் பண்ணியிருக்குது. அப்போ ஐம்பத்தி ஏழு ஓட்டை லாஸ் தான் திமுகவுக்கு. அண்ணா திமுக லாஸ் நாற்பத்தி ஒரு ஓட்டு, ஆனால் கெயின் பன்னிரெண்டு ஓட்டு கெயின் பண்ணுது. அதனால் வந்து லாஸுங்கிறது இருபத்தி ஒம்பது ஓட்டு. இந்த அறநூறுக்குள்ள சாம்பிளில் அதிமுக லாஸ் ஆகிறது இருபத்தி ஒம்பது வாக்குகள். சரி, அதுக்கடுத்து bjp கெயின் பண்ணுறது ஐம்பத்தி ஒரு வாக்குகள், லாஸ் பண்ணுறது ஒரே ஒரு ஓட்டு லாஸ் ஆகுது. அதனால் அதுக்கு வந்து ஐம்பது ஓட்டு ப்ளஸ் ஆகுது, புதிய இதாக அவங்களுக்கு ப்ளஸ் ஆகுது bjp க்கு. நாம் தமிழருக்கு ஏழு ஓட்டு கிடைக்குது அடுத்தவங்ககிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிறகு. ஆனால் நாம் தமிழர் மூணு ஓட்டை அதனுடைய பழைய இருபத்தொன்று ஓட்டை இழக்கிறது. அப்போ என்ன ஆகுன்னா ப்ளஸ் நாலு தான் அவங்களுக்கு கிடைக்கிறது. சரி, தேமுதிக இந்த பல தரப்புலையும் கெயின் ஆச்சு இல்லையா, திமுக அதிமுக எல்லாம் சேர்த்து இருபத்தி மூணு ஓட்டை கெயின் பண்ணுது, இழப்பு என்பது ஒன்றும் இல்லை. அப்போ வந்து பாஜக ஐம்பது ப்ளஸ்ஸு, அதுக்கடுத்து செகண்ட் பொசிஷனில் தேமுதிக ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ. இவர்கள் இருவரும் தான் பெரிய கெய்னர். அதுக்கடுத்து சிறிய கெய்னராக நாம் தமிழர் நாலு ஓட்டு. இதுதான் இந்த சார்ட் காமிக்கக்கூடிய ஒரு கட்சியில என்ன வளர்ச்சி மாறுது என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையும் இந்த இந்த டைப் ஆஃப் இது எல்லாருக்கும் தெளிவாக உணர்த்திவிடும். சரி, அடுத்து இப்போ நம்ம கடைசியாக திருமங்கலம், அருப்புக்கோட்டை இந்த இரண்டும் பெரிய நகரங்கள். இந்த ரெண்டு பெரிய நகரங்களும் எடுத்ததை ஒரே இதாக இது பண்ணியிருக்கேன். அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக முப்பது சதவீத வாக்கையும் அண்ணா திமுக இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும் bjp இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும் தேமுதிக ஒன்பது சதவீத வாக்கையும் நாம் தமிழர் ஐந்து சதவீத வாக்கையும் டிடிவி ஓபிஎஸ் இரண்டரை சத வாக்கையும் மதிமுக ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும் காங்கிரஸ் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும் கம்யூனிஸ்ட் அரை சத வாக்கையும் விசிக இரண்டு சத வாக்கையும் பெறுகின்றனர். இது இந்த இரண்டு நகரங்களில் எடுக்கப்பட்ட சாம்பிளின் சதவீதம். பிறகு என்ன பண்ணணும்னா மொத்த சதவீதத்தை கூட்டி வகுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு டவுனில் ஒரு சாம்பிள் சைஸ் நம்ம பெர்சன்டேஜ் அறுபதாக இருக்கும், இன்னொரு இதில் பெர்சன்டேஜ் சைஸ் வந்து நூறு நூற்றி பத்தாக கூட இருக்கலாம். அதனால் எல்லா தரப்பு வாக்குகளையும் கூட்டிடணும். கூட்டிகிட்டு பெர்சன்டேஜ் பண்ணால் தான் அதுதான் சரியான பெர்சன்டேஜாக இருக்கும். அப்படி நம்ம எல்லாரையும் கூட்டி வாக்குகளை கூட்டி எல்லா தரப்பு இப்போ பார்த்த எல்லாத்தையும் கூட்டி கட்சியினுடைய ஒவ்வொரு கட்சியும் என்ன பெற்றிருக்குன்னு பார்த்து அதை வ இது பண்ணுறப்ப அந்த நெட் ரிசல்ட் வருது. அதில் பார்த்தீங்கன்னா திமுக இந்த பாராளுமன்றத்தில் விருதுநகரில் இருபத்தி எட்டு சதவீத வாக்கை பெறுகிறது. அண்ணா திமுக இருபத்தி ஓரு சதவீத வாக்கை பெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கை பெறுகிறது. அதாவது அண்ணா திமுகவை விட அதிகம் பெறுகிறது. அதுபோல் அதுக்கடுத்து நாலாவதுல தேமுதிக, புதிதாக அனுமதா வாக்குங்கிற ஒரு அலையில் எழுந்திருக்கிற தேமுதிக ஒன்பது சதவீத வாக்கை வாங்குகிறது. நாம் தமிழர் சுமார் ஏழு சதவீத வாக்கை வாங்குகின்றனர். ஏன்னா டிடிஓபிஎஸ் நால் நான்கரை சத வாக்கும், மதிமுக மூன்று சதவீத வாக்கும், காங்கிரஸ் இரண்டு சதவீத வாக்கும், கம்யூனிஸ்ட் அரை சதம், பிறகு விசிகா ஒரு சதம், பிறகு புதிய தமிழகம் அதே மாதிரி ஒரு சதவீத வாக்கு, சமத்துவ மக்கள் கட்சி ஒரு அரை சதம். இந்த மாதிரி இந்த நெட்டு ஃபைனல் ரிசல்ட்டு இந்த மாதிரி வருது. சமூகங்கள், அங்கே இருக்கக்கூடிய பெரிய சமூகங்கள் அதனுடைய கட்சி ஆதரவு நிலைகள் எப்படி எந்தெந்த கட்சிகளுக்கு இருக்கின்றது என்பதனை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் பட்டியல் சமூகத்தை எடுத்துக்கொள்வோம். பட்டியல் சமூகத்தில் அது தெரியும் உங்களுக்கு, மூன்று பிரிவுகளும் இங்கு பரவலாகவே உள்ளனர். அந்த அந்த ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தில் வாக்குகள் திமுக பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே பெறுகிறது. கடந்த காலங்களில் எனக்கு தெரிந்து திமுக ஐம்பது அறுபது சதவீத வாக்குக்கு குறையாமல் பெற்று வந்தது தொடர்ந்து. ஆக பட்டியல் சமூகத்தில் பெரும் சரிவை இந்த பாராளுமன்றத்தில் திமுக சந்தித்து உள்ளது என்பது ஒரு கண்கூடான உண்மை. ஏன்னா இதெல்லாம் அந்த டீமு கோடிகளை கொடுத்து பெரிய அறிவாளின்னு வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. என்னத்தை அவனுங்கெல்லாம் இதெல்லாம் எடுத்து சொல்கிறானுங்களா? இது ஏன் குறைஞ்சிருக்கு? இதை தடுக்கிறதுக்கு ஒரு கட்சின்னா அதுக்கு அந்த அந்த கரெக்டாக ஸ்கேன் பண்ணி பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம பொது வழியில் எல்லாத்துக்கும் சொல்கிறோம், எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். நம்ம எந்த கட்சி எதனால் குறையுது அதனுடைய சிம்டம்லாம் சொல்கிறேன். ஆனால் கோடிக்கணக்கில் வச்சு அந்த முட்டாப்பயல்களை வச்சுக்கிட்டு கட்டி அழுகிறான். அவனுங்களுக்கு நல்லா ஷூ போட்டு ஐம்பது லட்ச ரூபா காரில் வந்து அவன் எல்லாம் அறிவாளி, நுனிநாக்கு இங்கிலீஷில் பேசுனா அறிவாளி. அதுலேயும் ஒரு வர்க்கமாக இருக்கணும். இப்போ கூட சமீபத்தில் ஒரு டுபாக் ஒரு பெங்களூர் பார்ட்டி நான் நான் ஒரு நண்பர் காமிச்சார் ரிசல்ட் நாமக்கல் சம்மந்தம் இல்லாமல் அந்த பழைய டேட்டாவை வச்சுக்கிட்டு புலி இருக்கேன். நாலு லட்ச ரூபாய் வாங்கிட்டு, காரணம் இந்த டிப்டாப் ஆசாமியில தான் இந்த ஆடுக நம்புது. எப்படி ப பழி போடுறவனை நம்புகிற மாதிரி இந்த அரசியலில் இருக்கிற களவாணி பயலுக ஒரு சர்வே எடுக்கணும்னா அந்த மாதிரி களவாணி பையன்கிட்ட தான் கொடுக்குறான். இந்த களவாணி பையன் அந்த களவாணி பையன்கிட்ட தான் கொடுக்குறேன். சரி, கொடுத்துட்டு போட்டேன். பாருங்கள், உங்கள் கட்சி ஏன் எல்லா இடத்துலையும் சரியுது திமுக. பாருங்கப்பா, உங்களுக்கு இலவசமாகவே ஐடியா சொல்லியிருக்கேன், பாருங்கள் ஏன்னு பாருங்கள். சரி, ரைட்டு. அடுத்து அதிமுக எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். அதிமுக எவ்வளோ எப்பயுமே அப்படித்தான், பத்து பதினஞ்சு தான். அதனால் அது அதுவும் சிறிய சரிவு, பெருசாக இல்லை. ஆனால் திமுகவின் பலமாக இருந்ததே பட்டியலின சமூகம். அது இவ்வளவு பதினெட்டு புள்ளி அஞ்சு அளவு குறைஞ்சு போயிருக்குன்னா பட்டியல் சமூகம் கைவிட்டு விட்டது என்பது அப்பட்டமான விஷயமாக உள்ளது. சரி, அதுக்கடுத்து bjp எவ்வளோ வாங்கியிருக்குன்னு பார்த்தா பதிமூணு சதவீதம். உண்மையிலேயே வட மாவட்டத்தை கம்பேர் பண்ணுறப்ப bjp க்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயம். அதற்கு காரணம் அந்த பதிமூணு சதவீதத்தில் பதினே பதிமூணு பெர்சன்ட் வருதுன்னா அதில் பெரும்பகுதி வாக்கு வந்து இந்த தேவேந்திர குல வாக்குகள் தான். ஏன்னா அருந்ததியர் மிக குறைவாக, அதே மாதிரி அவங்க பறையர் சமூக வாக்கும் மிக குறைவாகத்தான் bjp க்கு வருகிறது. இந்த பதிமூணு வந்து பெரும்பகுதி வந்து தேவேந்திர குல மக்கள், அதையும் சொல்லிடுறான். ஏன்னா ஆனால் அதனால தான் வடக்க அந்த அவங்க பறையர் இன மக்கள் ஆதரவு தராதனால தான் வடமண்டலத்தில் பூரா bjp மூணு நாள்லேயே உட்காந்துருக்கு, அதை எந்திரிக்க முடியல. ரைட்டு. ஆனால் சவுத்தில் பரவாயில்லை, இவங்க தயவில் பரவாயில்லாமல் bjp க்கு வருது. ஏன்னா அடுத்து தேமுதிக மூணு சத வாக்கை பெறுகிறது. அது தேமுதிக எப்பயும் கம்மியாக தான் பெறும். அது அதை பற்றி அது சின்ன கட்சி தான், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நாம் தமிழர் முப்பத்தி ஏழு சதவீத வாக்கை பட்டியல் சமூகத்தில் பெற்றுக்கொள்கிறது. இப்போ நம்ம எடுத்த சர்வே மதுரை, சிவகங்கை எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி முப்பத்தஞ்சை தாண்டி இப்போ சதவீதத்தை பட்டியல் சமூக வாக்கத்தான் அவர் பெரும்பாலும் பெறுகிறார். இப்போ மிக காரணம் ஏதோ ஒரு உளவியல் இருக்குது. அந்த உளவியலை நான் ஸ்கேன் பண்ணிக்கிட்டேன், அது பொது வெளியில் என்னால் சொல்ல முடியாது. அந்த ஒரு உளவியல் அடிப்படையில் திமுக விட்டும் நிறைய பேர் நாம் தமிழரை விரும்புகிறாங்க, அதிமுகவை கொஞ்சம் விட்டுட்டும் விரும்புகிறாங்க. இது இந்த மாற்றம் நடந்துள்ளது. ஏன்னா அந்தந்த கட்சி கவலைப்படணும், நம்ம இதுக்கு கவலைப்பட நமக்கு ஒன்றும் இல்லை. உள்ள நிலவரத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். விடுதலை சிறுத்தை கட்சியும் அதனுடைய அந்த பறையர் சமூக வாக்குகளை ஓரளவு பெற்றுக்கொள்கிறது. பெறுவதனால் இந்த இதில் பதினொன்று புள்ளி ஐந்து சதம் விடுதலை சிறுத்தைகளும் இந்த பாராளுமன்றத்தில் பெறுகிறார்கள். மொத்தத்தில் இல்லை, அவங்க சம ஒட்டுமொத்த பட்டியலினத்தில் பதினொன்று புள்ளி ஐந்து விடுதலை சிறுத்தை பெறுகின்றன. ஆனால் சீமானோட கம்பேர் பண்ணுறப்ப அவர் குறைவு தான். ஏன்னா அவர் பட்டியல் சமூகம் அல்லாதவர் நடத்தக்கூடிய கட்சி, அதில் முப்பத்தி ஏழு பெர்சன்ட் போகிறாங்க. ஆனால் இவர் அந்த சமூகத்திற்காக கட்சி நடத்துகிறவருக்கு பதினொன்று புள்ளி ஐந்து என்பது அதுக்கு ஒரு ஒரு கோணத்தில் அது குறைவு தான். ஏன்னா அடுத்து புதிய தமிழகம். ஏன்னா இந்த புதிய தமிழகம் பார்த்தீங்கன்னா தனியாலாம் அவரோட நின்னாங்க, ஒரு லட்சம் ஓட்டை தாண்டினாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிக வலுவாக விருதுநகர் பாராளுமன்றம் புதிய தமிழகம் இருந்த நிலை. ஆனால் இன்று அது பட்டியல் சமூக வாக்கில் மட்டும் எட்டு சதவீதம் தான் வாங்கியிருக்கிறது. பெரிய அது அதுவும் வந்து அதை கிராமங்களை ஸ்கேன் பண்ணுறப்ப ஒரு அதிருப்தியை சொன்னாங்க. எங்கே சார் அவர் முன்ன முதல்ல வந்தார், நாங்கள் ஊரே அடியோடு அவர் பின்னாடி நின்னா இப்போ எதுக்கும் வர்றதில்லை போகிறதில்ல, பிறகு எப்படி அவர் பின்னாடி நாங்கள் போக அப்படிங்கிற மாதிரி அந்த சமூக மக்கள் நம்ம கேட்போம் இல்லையா, என்னங்க ஒரு காலத்தில் ஃபுல்லாக இருந்தீங்களே என்னங்கிற அந்த மாற்றத்தை தெரிந்து கொள்ளணும்னு பார்க்குறப்ப முன்னெல்லாம் வருவாங்க சார், இப்போ வர்றதில்ல அஞ்சாறு வருஷமாகவே எதுக்கும் நல்லது உள்ளது எதுக்கும் வர்றதில்லை போகிறதில்ல, அதனால் எல்லோரும் அவங்கவுங்க கட்சிக்கு போகிற போகிறோம் அப்படின்னாங்க. அதுவும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னொரு பெரிய மாற்றம், அவங்கள கைவிட்டது மட்டும் இல்லை, நாம் தமிழரை நோக்கி இப்போ இந்த ஏழு எட்டு மாதத்தில் தான் இந்த அளவு நகர்ந்திருக்காங்க. ஒரு ஆறு ஏழு, ஆனால் அன்றைக்கி நம்ம ஜாதியை கேட்கல, அதனால் ஒரு வேளை தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த இப்போ ரெண்டு மாதமாக தான் ரெண்டு மூணு மாதமாக தான் சமூகத்தை நம்ம கேட்டு கேட்டு இப்போ எடுக்கிறோம். எடுக்கிறப்ப தான் சமூக ரீதியாக வாக்குகள் எப்படி இருக்குங்கிறது நம்ம நானே நல்லா, ஏன்னா வந்து முன்ன அறுபது சதவீதம் இருந்த திமுக இன்றைக்கி இப்படி இருபதுக்குள்ளே போயிருச்சுங்கிறது இது பெரிய மைனஸ் தானே. அது சமூகத்தை கேட்டு எடுக்கிறப்ப தான் இந்த புள்ளி விவரம் வெளியே வருது. ரைட்டு. டிடிஓபிஎஸ் ஒன்றரை சதம், அது சரி, அது அது வாங்கினதே பெருசு தான் அவங்க. ரைட்டு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர். முக்குலத்தோரை எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக இருபது சத வாக்கையும் அண்ணா திமுக முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும், இந்த அண்ணா திமுக வாங்குவதில் பாதிக்கு முக்குலத்தோர் ஏறக்குறைய மூன்றில் ஒரு பகுதியை அவர் பெறுகிறார். ஏன்னா எங்களுக்கு எங்கள் டிடிஓபிஎஸ் வேண்டாம், எங்களுக்கு இபிஎஸ் தான் பிடித்திருக்கிறது என்று முகத்தில் அடித்தால் போல் முப்பத்தி ரெண்டு சதவீதம் நமக்கு வாக்களித்துள்ளனர் முக்குலத்தோர் எடப்பாடி அதிமுகவிற்கு. பாரதிய ஜனதாவும் இந்த வெறுப்பின் உணர்வு, ஏன்னா கணிசமாக வந்து எடப்பாடி மேலே அந்த முக்குலத்தோர் வெறுப்பு இருக்கிற இருக்கிறதை நம்ம உணர முடிந்தது. ஆனால் அதை இவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. டிடிஓபிஎஸ் பயன்படுத்தாதனால் அந்த வெறுப்புணர்வு bjp க்கும் சாதகம். bjp யும் முக்குலத்தோர் வாக்கில் இருபது சதவீதத்தை வாங்கி கொள்கிறது. தேமுதிக நான்கு சத வாக்கை வாங்குகிறது. நாம் தமிழர் மூன்று சத வாக்கை வாங்குகிறது. டிடிஓபிஎஸ் இருபத்தி ஓரு சத வாக்கைத்தான், இபிஎஸ் இபிஎஸ் அதிமுகவோட டிடிஓபிஎஸ் குறைவாகத்தான் வாங்குகிறார்கள். அதாவது முக்குலத்தோர் வாக்கினில் இருபத்தி ஓரு சதம். இது முக்குலத்தோர் வாக்கு நிலைகளை சொல்லிவிட்டோம். இதற்கு அடுத்ததாக நாயுடு நாய்க்கர் வாக்குகள் எவ்வாறு இருக்கின்றன அதை பார்த்தீங்கன்னா திமுக இருபது சதம் வாங்குது, அதிமுக அதுக்கும் குறைவாக பனிரெண்டு சத வாக்கைத்தான் வாங்குது. பாரதிய ஜனதா கட்சி இருபத்தைந்து சதவீத வாக்கை பெறுகிறது நாயுடு நாயக்கரில். அதே மாதிரி தேமுதிகவும் இருபத்தைந்து சத பாஜகவுக்கு இணையாக அந்த சமூகத்தில் தேமுதிகவும் இருபத்தைந்து சத வாக்கை பெறுகிறது.
பிறகு பார்த்தீங்கன்னா மதிமுக, ஏன்னா இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் மட்டும் மதிமுக கணிசமான வலுவோடு இருக்கிறது. அதனால் அந்த சமூகத்தில் நாயுடு நாயக்கரில் மதிமுக பதினெட்டு பெர்சன்ட் வாக்கை வாங்குது. ஏன்னா இது இது வந்து நாயுடு நாயக்கர் வாக்குகள் இந்த மாதிரி இருக்குது, இது பொசிஷன். இதுக்கடுத்து நாடார்கள், நாடார்களின் வாக்கு மிக அதிகமாக திமுகவுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் திமுகவை ஆதரிக்கின்றனர். அதிமுகவை மிக குறைவாக ஆறு சதவீதம் பேர் ஆதரிக்கின்றனர். இந்த பொதுவாக இந்த ரவுண்ட்ஸ் இந்த நாலுலையும் நல்லாவே தெரியுது, நாடார்கள் நாலுலையும் கணிசமாக இருக்காங்க, நாலு பார்லிமெண்ட்லேயும். அதிமுகவை என்னமோ விட்டு ஒதுங்குறாங்க, அது தெளிவாக தெரியுது. அப்படி ஒதுங்குறவங்க நிறைய bjp தான். அதனால தான் bjp யும் திமுக நாற்பத்தி ரெண்டு வாங்குது, bjp யும் நாற்பத்தி ரெண்டு சதம் நாடார்களின் வாக்கை பெறுகிறது. தேமுதிக மூன்று சத வாக்கையும், நாம் தமிழர் இரண்டு சத வாக்கையும், காங்கிரஸ் ஐந்து சத வாக்கையும் நாடார் சமூகத்திலிருந்து பெறுகின்றன. சரி, இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செட்டியார் மற்றும் சாலியர், அவங்களும் ஒரு வித செட்டியாருங்கிறாங்க. இந்த குழுமத்தில் எப்படி வாக்குகள்னா திமுக இருபது சதவீதம், அதிமுக முப்பது சதவீதம். குறிப்பாக அந்த சாலியர்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினரிடையே அதிமுக மிக வலிமையாக உள்ளது. வைகை செல்வன் கூட அந்த பிரிவுன்னு நினைக்கிறேன், எனக்கு அறகுறையாக தான் தெரியும். ஆனால் பொதுவாக அந்த சாலியருங்கிற அந்த பிரிவு செட்டியார்கள்ட்ட அதிமுக வலிமையாக உள்ளது. தேமுதிகவும் பதிமூணு சதவீத வாக்கை இந்த செட்டியார் பிரிவில் வாங்குகிறது. நாம் தமிழர் மூணு சத வாக்கை பெறுகிறது. காங்கிரஸ் நான்கு சத வாக்கை பெறுகின்றனர். இது வந்து செட்டியார்கள் வாக்கு எப்படி பிரியுதுன்னு. அடுத்து ரெட்டியார்கள் வாக்கு எப்படி விழுகுதுன்னு பார்த்தா திமுகவுக்கே அதிகபட்சமாக நாற்பத்தி நான்கு சதவீத வாக்கும், அண்ணா திமுகவிற்கு ஒன்பது சதவீத வாக்கும், பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத வாக்கும், இது தேமுதிகவிற்கு பனிரெண்டு சதவீத வாக்கும். இந்த நாலு நாலு கட்சிக்கு தான், திமுக, அண்ணா திமுக, பாஜக, தேமுதிக, இந்த நாலுக்கு மட்டும்தான் ரெட்டியார்கள் வாக்கு பிரிந்து போகிறது இப்போ நம்ம சொன்ன மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா யாதவர், யாதவரில் திமுக செல்வாக்கு ஐம்பது சதவீத வாக்கை திமுக பெறுகிறது யாதவரில். அடுத்து அதிமுக பதினான்கு சதம் மட்டுமே பெறுகிறது. ஆக்சுவலாக இங்கேயும் யாதவர்கிட்டையும் பழைய வலிமை அதிமுகவுக்கு இல்லை, சரிந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சத வாக்கையும், தேமுதிக மூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்கையும், நாம் தமிழர் பதினோரு சதவீதம். ஏன்னா கணிசமாக நாம் தமிழர் இந்த பாராளுமன்றத்தில் கணிசமான யாதவர் நாம் தமிழரை ஆதரிக்கின்றனர். அதனால் நாம் தமிழர் பதினோரு சதவீத வாக்கை யாதவரிடம் பெறுகிறது. ஏன்னா காங்கிரசும் மூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்கை யாதவரிடம் பெறுகிறது.
அடுத்து பார்த்திங்கன்னா பிள்ளை முதலியார். இப்போ முதலியார் கம்மியாக தான் இருந்தாங்க, பிள்ளைமார் கொஞ்சம் கணிசமாக இருக்காங்க. இந்த குழுமத்தின் வாக்கு எப்படி போகுதுன்னா அது எப்பயும் போல் தமிழ்நாடு பூரா இருக்கிற அதே தியரி தான். திமுக தான் அதிகம் வாங்கும். இங்கேயும் அந்த தியரி மாறவே இல்லை. திமுக நாற்பத்தி மூணு சதவீத வாக்கும், அண்ணா திமுக இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கும், bjpயும் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம். அதாவது bjpயும் இந்த சமூகத்தில் பல இடங்களில் இரண்டாம் நிலை வாக்காக வந்து விடுகிறது. அது இந்த சமூகத்தில் bjpக்கான புதிய வளர்ச்சி, இந்த நான்கு ஐந்து வருடங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள். இந்த பிரிவில் தேமுதிகவும் பதினோரு சதவீத வாக்கை பெறுகிறது, காங்கிரஸ் மூன்று சதவீத வாக்கை பெறுகிறது. இது வந்து பிள்ளை முதலியார் அந்த இனத்தினுடைய வாக்கு எப்படி இருக்கிறது. அடுத்தது வளையர், மூப்பர், முத்தரையர், இது ஒரு குழுமம். அந்த குழுமத்தின் வாக்குகள் திமுகவிற்கு இருபத்தி நான்கு சதம் பேரும் அண்ணா திமுகவிற்கு முப்பத்தி ஆறு சதம். இதில் இந்த பிரிவில் அண்ணா திமுக தான் கொஞ்சம் வலிமையாக இருக்குது. அதனால் முப்பத்தி ஆறு சதவீதமும், பாஜகவிற்கும் இருபத்தி ஓரு சதமும், தேமுதிகவிற்கு ஒன்பது சதவீதமும், நாம் தமிழருக்கு ஆறு சதவீதமும், காங்கிரஸுக்கு நான்கு சதமும், இவ்வாறு அனைத்து கட்சிகளும் இந்த மூ மூப்பர் முத்தரையர் என்ற இந்த பிரிவில் வாங்குகின்றனர். இது வந்து சமூக ரீதியாக எப்படின்னு பார்த்துட்டோம்.
இந்த எஸ்எஸ்என் சர்வேயினுடைய யூடியூப் சேனல் லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் போய் அந்த யூடியூப் சேனல்லேயே இன்னும் பல தொகுதிகள் இருக்குது, அந்த தொகுதிகள்லாம் நீங்கள் அந்த யூடியூப் சேனல்லே பார்க்கலாம். வரக்கூடிய காணொலிகளில் எஸ்எஸ்என் srinivasan அவர்களுடைய காணொலிகளை நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு தொகுதியாக பகிர போகிறோம். So stay tuned. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.